அரசியல் வாக்கு வங்கிக்காக இது ஒரு ஆன்மீக மாநாடு இல்லை, இது ஒரு அரசியல் மாநாடுன்னு பேர் வைக்கிறதெல்லாம் ஒரு வேதனைக்குரிய விஷயம், ஒரு காமெடியான விஷயமா தான் நான் பார்க்கிறேன்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
இந்த சங்கினா என்ன சார்? என்ன சங்கி? நீ இந்துக்களை சங்கின்னு சொல்றதுனால உனக்கு என்ன சந்தோஷம்? இது என்ன பெரிய சந்தோஷமா? இப்பதான் பார்த்தேன், எச் ராஜா என்ன சொல்லியிருந்தாரு, நான் மங்கின்னு சொல்லவான்னு சொல்லியிருந்தாரு. அப்ப வேணா நம்ம மங்கின்னு சொன்னா நல்லா இருக்குமா? ஒரு இயக்குனர், அவருக்கு நல்ல பண்பானவர். எனக்கு அது எதுக்கு அப்படியெல்லாம் சொல்றாங்கன்னு தெரியல. இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர் ஒரு மதத்துல இருக்கார், எனக்கு நண்பர்கள் அந்த மதத்தில் நிறைய இருக்காங்க.
ஆளுங்கட்சி கூட்டணி சேர்ந்தவங்க அந்த முருகன் பக்த மாநாடை கடுமையா விமர்சனம் பண்றாங்க. அரசியல் மாநாடுன்னு சொல்றாங்க. அது
சார், இப்போ நீ அப்படின்னா சாமியே கும்பிட முடியாது சார். இப்போ நான் சொல்றது, இப்போ நம்ம வந்து ஒரு முருகர் மாநாடு நடக்குது, இல்லை ஒரு மாரியம்மனுக்கு ஒரு விசேஷம் நடக்கும், இல்லை தீமிதி விழா நடக்கும், இது எல்லாத்தையுமே நம்ம அரசியலை பார்க்க முடியாது. இப்போ இந்த கூட்டத்தில் நிற்கிறவங்க எல்லாருமே ஒரு கட்சியை சேர்ந்தவங்க நினைக்கிறீங்களா? தமிழ்நாட்டுக்கு வாக்களித்த எத்தனையோ தாய்மார்கள் வந்திருப்பாங்க. அவங்க இந்த கட்சிக்கு தான் வாக்களிச்சாங்கன்னு சொல்ல முடியுமா? அவங்க ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு கட்சியை வாக்களிச்சிருப்பாங்க, ஒரு ஒருத்தர் விருப்பமா இருக்கும், ஒரு ஒருத்தர் வேற வேற மதமா கூட இருக்கலாம். ஆனா என்ன விஷயம்னா, நமக்கு எல்லாத்துக்கும் அரசியல் வேறையா இருக்கலாம், ஆனா நமக்கு கடவுள் பொதுதானே, கடவுள் நமக்கு பொதுதானே. அந்த பொதுவான கடவுளை கும்பிடுறதுக்கு இவ்வளவு பேர் வந்திருக்கிறது தான் பெரிய இது. அதுக்கு இவங்க ஒரு அரசியல் வாக்கு வங்கிக்காக இது ஒரு ஆன்மீக மாநாடு இல்லை, இது ஒரு அரசியல் மாநாடுன்னு பேர் வைக்கிறதெல்லாம் ஒரு வேதனைக்குரிய விஷயம், ஒரு காமெடியான விஷயமா தான் நான் பார்க்கிறேன்.
முருகன் வந்து எதிரானவர் அல்ல, முருகனை வச்சு அரசியல் பண்றவங்க வந்து எங்களுக்கு எதிரானவர்கள், சங்கிகள் அப்படின்னு சொல்லி டைரக்டர் அமீர் சொல்லியிருக்காரு சார். அது
எனக்கு இந்த சங்கின்னு சொன்னாவே முருகர் கோயிலில் வச்சு நிறைய பேச வேண்டாம்னு நினைக்கிறேன், மனசு கஷ்டமா இருக்கு. இந்த சங்கினா என்ன சார்? என்ன சங்கி? நீ இந்துக்களை சங்கின்னு சொல்றதுனால உனக்கு என்ன சந்தோஷம்? இது என்ன பெரிய சந்தோஷமா? இப்பதான் பார்த்தேன், எச் ராஜா என்ன சொல்லியிருந்தாரு, நான் மங்கின்னு சொல்லவான்னு சொல்லியிருந்தாரு. அப்ப வேணா நம்ம மங்கின்னு சொன்னா நல்லா இருக்குமா? அது என்ன ஒரு குணம் அது? எதுக்கு அப்படி ஒரு மனம்? இப்போ நம்ம யாரையாவது பார்த்து ஒரு அடையாளத்தை சொல்லியோ, ஒருத்தர் நிறத்தை சொல்லியோ, உருவத்தை வச்சோ, தலையில முடியலன்னோ நாம் ஏதோ ஒரு வார்த்தை சொன்னோம்னா அவங்க மனசு எவ்வளவு கஷ்டப்படும். அதே போல இந்து மதம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய மார்க்கம். அது நம்ம இந்தியாவில் இந்து மதம் தான் உங்களுக்கு தெரியும், நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மதத்தை காயப்படுத்துறான்னு நினைச்சிட்டு இவங்க சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள் வந்து ரொம்ப கஷ்டமா இருந்தது. நான் கூட அந்த பேட்டியை பார்த்தேன். அவர் அப்படி சொல்லியிருக்க கூடாது. ஆக்சுவலா ஒரு இயக்குனர், அவருக்கு நல்ல பண்பானவர்.
எனக்கு அது எதுக்கு அப்படியெல்லாம் சொல்றாங்கன்னு தெரியல. இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர் ஒரு மதத்தில் இருக்கார், எனக்கு நண்பர்கள் அந்த மதத்தில் நிறைய இருக்காங்க. நம்ம யாருமே அந்த மதத்துக்குள்ள போய் நம்ம கருத்து சொல்றது இல்லை. எவ்வளவோ இஃப்தார் விருதுக்கு நானும் போயிருக்கேன், எவ்வளவோ புனித வெள்ளிக்கு நானும் போய் கலந்துருக்கேன். அவங்க மதம், அந்த மதத்தை நாம குறை சொல்வதோ அந்த மதத்துக்காக விஷயம் பேசுறது இல்லை. அப்படி பார்த்தா எல்லா அரசியல் தலைவர்களுமே ஒரு இஸ்லாமியர் இஃப்தார் விருது வந்ததுன்னா போய் தலையில குல்லா வச்சுக்கிட்டு உட்காந்து சாமி கும்பிடலையா? அது உடனே அது எப்படி நம்ம யாராவது இங்கிருந்து போய் போராடணுமா? ஏங்க அதை நீங்க இப்படி பண்ணி சாமி கும்பிட்டீங்கன்னு யாராவது போராடணுமா? அவங்கவுங்க விருப்பம் அது. சரி, நாம எப்படி அவங்க மதத்துல ஏதாவது ஒரு விஷயம் பண்ணும்போது அரசியல் ஆக்கலையோ அதை போல நாம் இதை செய்யும்போது அதை அரசியல் ஆக்குறது வந்து ஒரு அநாகரிகமான செயல்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.